Sriram Jai Sriram.
Jai Sriram. Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram.
Jai Sriram. Srirama Jaya Rama Jaya Jaya Rama. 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 சுவாமி இன்னையோடி பதினைந்து நாள் விரதம் முடிகிறது. இந்த பதினைந்து நாள் விரதத்தை முடித்து எல்லாம் வல்ல கும்பாபிஷேகத்துக்கு நேரடியாக பிரதிஷ்டை அன்னைக்கு அங்கே வர வைத்து, அதுக்கு பிறகு இருபத்தி மூணாம் இருபத்தி ரெண்டாம் தேதி பிரதிஷ்டை முடித்து இருபத்தி மூணாம் தேதி முதல் நாள் பக்தர்கள் இது பண்ணல நான் அனுமதித்தல எட்டு மணிக்கெல்லாம் தரிசனத்துக்கு அனுமதி வழங்கி கும்பாபிஷேகத்துக்கு முன்னால ஒன்பது நாள் விரதம் இருக்க அனுமதித்து இப்பொழுது நாகர்கோயிலுக்கு வந்தடைந்து நேற்று ஒரு பூஜை என்னுடைய பதினைந்து நாள் ஆகிறது, என்னுடைய நிறைவு பெறுகிறது. மிக சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கும் சேர்த்து வழிபட்டோம், விரதம் இருந்தோம். பிரதிஷ்டை அன்னைக்கு அங்கு நல்லா நீராடி புத்தாடை அணிந்து பாரத தேசத்திற்கு கும்பாபிஷேகம் என்பதனால் நான் எனது அருள்மிகு எல்லாம் வல்ல பிரம்மாண்ட ஐஸ்வர்ய சுடலமான சுவாமி சற்குண விதி நாகர்கோவில் தமிழ்நாடு எப்படி அதில் கும்பாபிஷேகத்திற்கு விரதம் இருப்போமோ அதே போன்று விரதம் இருந்து எப்படி நமது ஊர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு புத்தாடை அணிவோமோ அதே போன்று அணிந்து அதே போன்று கும்பாபிஷேகத்தை அன்று அந்த கோவில் வளாகத்திற்கு வரும்படி அந்த இடத்துக்கு அயோத்திக்கு வந்து கால் பதிக்க வேண்டும் என்ற நினைப்போடு வந்தோம். அதற்கு அந்த இடத்துல பெரும் பாக்கியம், மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய பாக்கியம். அங்கு அட்டன் பண்ணுவதற்கான வாய்ப்பு கிடைச்சது அயோத்தியிலே. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு பிரம்மாண்ட ஒரு பெரிய பிரம்மாண்ட எழுபத்தைந்து ஆண்டு ஒரு குருவினுடைய ப்ரோக்ராம்ல அட்டன் பண்ணதுக்கு மகா குரு மகா தெய்வத்தினுடைய ஒரு நூ எழுபத்தைந்தாவது பவள விழாவில் கலந்து கொண்டு பிரம்மாண்ட யாகங்கள் ஐநூறு ஆயிரம் குண்டங்கள் இருக்கும். அங்கும் ராமரை வைத்து வழிபட்டார்கள், ஆஞ்சநேயரை வைத்து வழிபட்டார்கள். அயோத்தியில எப்படி அது ஒரு அயோத்தியாகவே பயன்படுத்தினார்கள். அயோத்தி தான். அப்ப நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு அங்க ஒரு ஏழாயிரம் விஐபி, இங்கேயும் கொஞ்சம் விஐபி, அதே மாதிரி என்ட்ரி போட்டு ஐடி கார்டெல்லாம் கொடுத்து வச்சிருந்தாங்க. அயோத்தியை பொறுத்த மட்டும் என்னை பொறுத்த மட்டும் இரண்டு இடத்திலே மகா கும்பாபிஷேகம் ஏற்பாடு, அதிலே நான் கலந்து கொண்டேன். பெரிய பாக்கியம், அதுக்கும் பாக்கியம் தந்தார்கள். அதுக்கும் நன்றி தெரிவித்து ஆஞ்சநேயர் அங்க இருக்கக்கூடிய எல்லா கோயில்களுக்கும் வழிபடுவதற்கான வாய்ப்புகளை தந்து இன்னைக்கு ஒரு பாரத தேசத்திற்கு ஒட்டுமொத்தமான கோயிலாக எல்லா கோயிலும் கும்பாபிஷேகம் பண்ணுவோம். தலைமை கும்பாபிஷேகமாக அயோத்தி ஸ்ரீ ராமபிரானுடைய குழந்தை வடிவிலான அந்த ராமரை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் பண்ணதற்கு அதற்கு பாக்கியம் தந்து அங்கு வருவதற்கு பாக்கியம் தந்து எல்லா தடங்களையும் மீறி பாக்கியம் தந்து நன்றி தெரிவித்து எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். ஆயிரம் கோடி பேர் தரிசனம் பண்ணக்கூடிய அளவுக்கு வர வேண்டும். உலகின் குருவாக பாரதம் உயர்ந்திட வேண்டும் என்று கேட்டு வாழ்க பாரதம், வாழ்க மக்கள், உலக ஒற்றுமையாகவும் உலக அமைதியாகவும் உலகம் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்று சகோதரத்துவமாக மனிதநேயத்தோடு வாழ வேண்டும். அதுக்கு ராமர் அருள் புரிய வேண்டும் என்று அன்போடு கேட்டு ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த தீபாராதனையோடு நிறைவு பெறுகிறது இந்த ராம பூஜையானது. ஜெய் ஸ்ரீராம், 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 ஜெய் Jai Sriram.
ஜெய் ஸ்ரீராம், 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 Jai Sriram.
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 Jai Sriram.